Modern Tamilnadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இரண்டு பேருமே கருப்பு சட்டையில் வந்திருக்கிறோம்.
இன்னைக்கு வந்திருக்கிறோம்.
இப்படி தான் ஒரு மாதிரி நீல சட்டையில் வந்திருந்த பொழுது எப்படி நீலம் அப்படிங்கிற கேள்வியே கேட்டிருந்தாங்க.
அதுக்கு என்ன குறியீடுன்னு வேற கேட்டிருந்தாங்க.
எல்லாமே குறியீடு தான். நீலம், கருப்பு, சிகப்பு, காவி, மஞ்சள், எல்லா நிறங்களுக்கு பின்னாலும் ஒரு அரசியல் இருக்கிறது.
எல்லாமே குறியீடுகள் தான். எல்லாமே இருக்கிறது.
குறிப்பாக கருப்பு அப்படிங்கிறது ஒரு எதிர்ப்பினுடைய அடையாளமாக, இன்னொரு பக்கம் வந்து ஒதுக்கப்பட்டவருடைய அடையாளமாகவும் கருப்பு இருக்கிறது அப்படிங்கிறது.
நிச்சயமா.
கருப்புங்கிறது எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் எப்பயுமே அந்த கருப்பு ட்ரெஸ்ஸுங்கிறது.
நிச்சயமா. இன்னொன்னு, இந்த கருப்பு சட்டைக்கு பின்னாடி ஏன் தமிழ்நாட்டில் அப்படி ஒரு கல்ச்சர் வருதுன்னா, கருப்பு சட்டை படை அப்படின்னா ஒன்று உருவாக்கணும்னு வந்து பெரியார் கருஞ்சட்டை படையிட்டு அப்படி உருவாக்கப்பட்ட ஒரு கருஞ்சட்டை படை தான் இன்றைக்கி வந்து தமிழ்நாடு முழுவதும் கருப்பு கலாச்சாரமாக உருவாயிருக்குன்னு சொல்லலாம்.
கருஞ்சட்டை படை
கருப்பின் மீது இருந்த ஒவ்வாமை இந்த கருப்பு சட்டை படையின் மூலம் நீங்கியது. அந்த படை தான் இங்கே இருந்த அத்தனை இடர்களையும் போக்குனது அப்படின்னு சொல்ல முடியும்.
கண்டிப்பாக இன்னமுமே வந்து நிறைய நீட்க வேண்டிய, எதிர்க்க வேண்டிய விஷயங்கள் இருக்கிறது. இன்னமும் கருப்பு பரவ வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த கருப்பு சட்டை. சரி, ஷோக்குள்ளே போவோம். இது முச்சந்தி ஷோ. நான் உங்கள் சுகுணா திவாகர்.
நான் நீரை மகேந்திரன்.
அது உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோர்களை விட, உன் வெங்காயம் விட, உன் அறிவு பெருசு, அதை சிந்தி.
கருப்பு அப்படின்னு சொல்கிறப்ப அதுக்கு துக்கம் அப்படிங்கிற ஒரு அர்த்தமுமே இருக்கிறது. ஒரு வகையில் வந்து இந்த கருப்பு சட்டை போட்டதற்கு அது அதுவாகவே அமைந்துவிட்ட ஒரு காரணத்தையும் நம்ம சொல்லலாம்.
உண்மைதான், உண்மைதான்.
vinesh phogat உண்மையிலே வந்து 2 நாட்களாக ஒரு மிகப்பெரிய அளவில் அதிர்வலைகளை கிளப்பிய ஒரு மல்யுத்த வீராங்கனை அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம், நிச்சயமா.
ஏன்னா அவங்களுடைய சாதனை என்பது ஒரு அசாதாரணமான சாதனை.
ஆக்சுவலாக என்னென்னா, டெல்லியில் வந்து அந்த போராட்டம் வந்து பிரிஜ் பூஷனுக்கு எதிராக அந்த சம்மேளன தலைவருக்கு மிகப்பெரிய போராட்டம் நடந்தது. அவர் தான் வந்து பெண் வீராங்கனைகளுக்கு வந்து பாலியல் தொந்தரவு கொடுத்தாருன்ட்டு. ஆனால் இந்த விஷயத்தில் வந்து பிஜேபி அரசு இறங்கி வரவே இல்லை. குறிப்பாக வந்து டெல்லி வீதிகளில் இந்தியாவுக்காக olympic பதக்கம் பெற்ற, சர்வதேச அளவில் பதக்கம் பெற்ற வீரர்கள் போராடினாலும் அவர்கள் என்ன ஏதுன்னு கூட வந்து இங்கே பிரதமரோ இங்கே முக்கிய அதிகாரிகளோ யாரும் கேட்கவில்லை.
ஒரு கட்டத்தில் அவங்க என்னென்னா கங்கையில் அந்த தாங்கள் பெற்ற பதக்கங்கள்லாம் தூக்கி வீச போகிறோம் அப்படின்லாம் போனாங்க. சாக்ஷி மாலிக்லேருந்து ஆரம்பித்து எல்லாருமே.
இவங்க இப்போ இன்னைக்கு வந்து நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க அந்த வீரர் வந்து அப்போ அழகா தூக்கி கொண்ட காவல்துறை வெளியில் இறஞ்சாங்க.
நம்ம vinesh போகத்தை அப்போ வந்து விவசாயிகள் தான், போராடிய விவசாயிகள் தான் போய் நீங்கள் அதை பண்ணக்கூடாது அப்படின்னு தடுத்து நிறுத்தினார்கள்.
ஆமாம், அப்போ அப்பம்பொழுது சொல்லும் பொழுது கூட ஏற்கனவே பதக்கம் வாங்கின வீரர்கள்ங்கிறதுனால உங்களுக்கான ஒரு இடம் இருக்குதுங்கிறதுனால நீங்கள் பேச முடியுது, நான் பதக்கம் வாங்கி கொண்டு இதை பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்போவே சவால் விட்டுருந்தாங்க. உண்மையிலே ஒலிம்பிக்கில் அவங்க நேற்று நடந்த போட்டிகளை வெற்றி பெற்றதுங்கிறதே பெரிய சவாலான ஒன்று தான்.
நம்ம ஒரு பெரிய சாதனை தான். ஏன்னா வந்து அந்த ஜப்பானிய வீராங்கனை சசாகி அவங்க வந்து பார்த்தோம்னா இதுவரை வந்து அவங்க வந்து யாருமே அவரை வீழ்த்தியதே இல்லை.
ஆமாம்,
82 சுற்றுகள் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம்,
அப்படிப்பட்ட சசாகியை மிக கடுமையான போட்டிகளுக்கு இடையில வந்து திறமையாக வீழ்த்தினார் vinesh போகத்துங்கிறது முக்கியம்.
ஆமாம்.
அதை தாண்டி பார்த்தோம்னா கியூபா அல்ல இது உக்ரைன் 2 நாடுகளைச் சேர்ந்த வீராங்கனைகளையும் வீழ்த்தி தான் அவர் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறினார். ஆக்சுவலாக வந்து இன்று இரவு நடக்கக்கூடிய போட்டியில் வந்து அவர் கலந்து கொண்டு தங்கம் அல்லது வெள்ளி பெற்று விடுவார் அப்படிங்கிற நம்பிக்கை எல்லாருக்குமே இருந்த
எதிர்பார்த்து இருந்தது.
ஆனால் 100 கிராம் எடை வந்து அதிகரிக்குது அப்படிங்கிறதுனால தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்காரு.
ஆமாம், 50 கிலோ எடை பிரிவு அது போட்டி, அதில் 100 கிராம் அவருடைய உடல் எடை கூடியிருக்கிறது அப்படின்னு சொல்லி நீக்கி இருக்கிறார்கள்.
மருத்துவ வழக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தொடர்ந்து 3 போட்டிகள்ங்கிற பொழுது வந்து அந்த கடினமான போட்டிங்கிறதுனால உடல் தேவைங்கிறது, அதாவது இந்த கார்போஹைட்ரேட்டு, புரோட்டீன் சார்ந்த தேவைகள், நீர் சத்துக்கான தேவைகள் எடுப்பாங்க. அப்படி எடுக்கும் பொழுது அதில் வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறாங்க. குறிப்பாக 3 போட்டி ஒரே நாளில் ஒரு வீரர் எதிர்கொள்ளும் பொழுது உடல் இந்த தேவையை எதிர்கொள்ளும் அப்படிங்கிற சிக்கல் இருக்குது. ஆனால் இது தொடர்பாக நீண்ட கோரிக்கைகள் வைத்தாலும் அந்த ஒலிம்பிக் சம்மேளனம் ஏற்றுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட அரசியல் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு பின்புலமான வேறு எதுவும் காரணங்கள் இருக்குமா அப்படின்னு ஆராயறதுக்கான ஒரு இடமும் இருக்குது. ஏன்னா அவங்க வந்து அந்த அவங்களுடைய நேற்று காலிறுதியில் வெற்றி பெற்ற பொழுது, அரையிறுதியில் வெற்றி பெற்ற பொழுது அவங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா, டெல்லியில் வந்து அந்த அவ்வளோ பெரிய போராட்டத்தின் பொழுது கூட மோடியோ இல்லை அமைச்சர்களோ யாருமே வந்து இவங்க வந்து இந்த நாட்டினுடைய மகள்கள் அப்படின்னு வந்து
பார்க்கலாம் பரவாயில்லைங்க, அவருக்கு சீட்டு கொடுக்கல brij bhusan saran singh, அவர் பையனை கொடுத்தாங்க.
அவங்க பையனை கொடுத்தாங்க. அவங்க அந்த போராட்டின வீரர்களை என்ன ஏதுன்னு கூட கேட்கவில்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கோம். அந்த விமர்சனம் இவங்க வெற்றி பெற்றதனூடாக எதிர்கொள்ள வேண்டிய தேவை வந்து மோடிக்கு இருக்குது. ஒன்று, அவங்க வந்து இந்தியாவின் மகள் அப்படின்னு வந்து எழுதணும், இல்லை பேசணும், அல்லது கொண்டாடணும்.
இப்போ மனு பாக்கர் வந்திருக்கிறாங்க பதக்கத்தோட, அவங்க வெண்கல பதக்கம் தான் வாங்கியிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்
இருந்தாலும் அதை கொண்டாடி இப்படி விமான நிலையத்திலாம் கொண்டாடி வராங்க இல்லையா?
ஆமாம்
ஆனால் அதே மாதிரி vinesh போகத்தை எதிர்கொள்ள முடியுமா பிஜேபி அரசால் அப்படிங்கிற கேள்வி கண்டிப்பாக இருக்கிறது.
ஆமாம் கேள்வி இருந்தது. அந்த இடம் இப்போ பெரிய ஒரு அதுதான் கேள்விக்குறியாக இருக்குது. இதுக்கு பின்னாடி வேற ஏதாவது அரசியல் காரணமாக இருக்குமா
வேற என்ன பிஜேபி இருக்குதா அப்படிங்கிறத இன்னைக்கு பலருடைய சந்தேகமாக இருக்கிறது.
அப்படிங்கிறத. ஆமாம்
ஏன்னா வந்து இன்றைக்கு மத்திய அரசில் வந்து பிஜேபி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் vinesh போகத்துடைய வெற்றி என்பது மோடிக்கும் பிஜேபி அரசுக்கும் தான் ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை தரப்போகிறது. அப்படிங்கிறப்ப இந்தியாவில் வந்து மோடி அரசுக்கு எதிராக போராடி ஒரு தீரமிக்க பெண் அவங்க வந்து மல்யுத்தத்தில் வெற்றி பெற்று வந்தார்கள். இந்த கட்டாகுஸ்தின்னு ஒரு படம், அந்த படத்தில் வந்து ஒரு மல்யுத்த வீராங்கனை தான்.
ஆமாம்
அந்த மல்யுத்த வீராங்கனையாக இருக்கக்கூடிய ஒரு பெண் அவங்க வந்து தன்னுடைய அடையாளத்தெல்லாம் மறைச்சிட்டு கல்யாணம் பண்ணிடுவாங்க. இப்போ ஒரு கட்டத்தில் தெரிஞ்சிடும்.
ஆமாம்
அப்போ அவங்க வந்து ஒரு இடத்துல ஒரு டைலாக் சொல்லுவாங்க, மற்ற நாட்டில் இருக்கக்கூடிய வீராங்கனைகளில் நேரடியாக தன்னுடைய போட்டியாளர்களை எதிர்கொள்வாங்க.
ஆமாம்
ஆனால் இங்கே வந்து இங்கே இருக்கக்கூடிய ஒரு இந்திய பெண்கிற முதல்ல தன்னுடைய குடும்பத்தை எதிர்கொண்டு விட்டு தான் போட்டியை எதிர்கொள்ள முடியும். ஏன்னா வந்து அப்படியான ஒரு பொதுவாக விளையாட்டுகளில் பெண்களை அனுமதிப்பதுங்கிறதே கடினம்.
ஆமாம்
அதுவும் மல்யுத்த மாதிரியான இந்த உடல் சார்ந்த விளையாட்டுகளில் வந்து அனுமதிக்க மாட்டாங்க.
போட்டி
அப்படி பார்த்தோம்னா அந்த டைலாக் வரும் இல்லையா, அதாவது முதல்ல குடும்பத்தை எதிர்கொண்டு தான் ரெண்டாவது ரவுண்டில் தான் போட்டியாளர் எதிர்கொள்ளணும்.
ஆ
இங்கே வந்து இவங்கள vinesh போகத்தை பொறுத்தவரைக்கும் முதல் ரவுண்டில் அவர் எதிர்கொண்டதே மோடியைத்தான், பிஜேபியை தான் அவர் எதிர்கொண்டார்.
மோடியைத்தான்.
அதற்கு பிறகுதான் இரண்டாவது ரவுண்டில் போட்டியாளர்கள் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது.
ஆக்சுவலாக வந்து அதில் வந்து முதல் ரவுண்டே வந்து இந்த நாட்டினுடைய அரசை எதிர்கொண்டாருன்னு நம்ம சொல்கிறோம். ஆக்சுவலாக நாட்டு மக்கள் எல்லாருமே இப்போ அவர்களுக்கு பின்னாடி நிற்கிறோம் அப்படிங்கிறது தான் விஷயம்.
கண்டிப்பாக
இந்த இந்த துயரமான நேரத்திலும் கூட அவர் வந்து ஒரு நாட்டின் மகள் தான். ஏன்னா வெண்கலமும் இப்போ அவங்களுக்கு கிடையாது. வெண்கலத்தை ஒலிம்பிக் கமிட்டி என்ன பண்ணுறாங்க, தங்கம் கொடுக்குறாங்க, அதுக்கடுத்து வெண்கலம் தான் கொடுக்குறாங்க, வெள்ளியை நிறுத்தி வைக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் அவர் வெள்ளியை உறுதி செய்வதற்கான வாய்ப்பு இருந்தால் தங்கத்தை உறுதி செய்கிறாரோ வெள்ளியை உறுதி செய்கிறாரோ அவருக்கான இடம் அங்கே உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான். அவருக்கு பின்னாடி நாடே நிற்குது அப்படிங்கிறத
கண்டிப்பாக. அதனால வந்து என்னன்னா, இப்போ இதுக்கு பின்னாடி பிஜேபி இருக்குதோ இல்லையோ, ஆனால் மக்களுடைய சந்தேகம் என்பது பிஜேபி மீது திரும்பி இருக்கிறது.
இருக்குது. ஏன்னா அது
எதுவுமே நடக்காம எப்படி திடீர்னு ஒரு 100 கிராம் அப்படிங்கிறது வரும்? இதற்கு பின்னால் வந்து ஒலிம்பிக் சம்மேளனத்தோட பிஜேபி கவர்மெண்ட் இணைந்து இதை செய்திருக்கிறதா என்கிற கேள்வியுமே இருக்குது.
அப்படிங்கிற கேள்வியெல்லாம் மக்கள் மத்தியில் இருக்குது அப்படிங்கிறது தான். அந்த
ஏன்னா நிறைய பேர் நான் சோசியல் மீடியாவில் வந்து நிறைய பேர் அதை அத்தகைய கேள்வியை எழுப்பி இருக்கிறார்கள். மோடி இதுக்கிடையில் வந்து நீங்கள் தான் உண்மையான சாம்பியன் அப்படின்னு ஒரு ட்வீட் வேறு போட்டு வச்சிருக்கிறார். அப்படி.
அதெல்லாம் சும்மா அதுக்கு நீங்கள் வந்து இந்தியாவின் மகள்னு திரும்ப போய் நிற்கிறதுக்கு பதிலாக நீங்கள் இப்படி ஒன்று போட்டு வைக்கிறதுன்னு இருக்குல்ல, துண்டு போட்டுக்கிறது தான்
ஆமாம், ஏன்னா தனக்கு மேலே அந்த சந்தேகம் திரும்பக்கூடாது, டார்ச்சர் இடங்கிட்ட திரும்பி போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு எஸ்கேபிசம் தான் இருக்கிறதே தவிர கண்டிப்பாக வந்து இது வந்து பிஜேபி அரசின் மீதான ஒரு மிகப்பெரிய விமர்சனமாகவே எழுந்திருக்கிறது அப்படிங்கிறத நாம் பதிவு செய்ய வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது.
கூடாது. நிச்சயமாக அதில் இருக்குது. ஆமாம்
இந்த பிஜேபி அரசு அப்படின்னு சொல்கிறப்ப தான் வந்து அமலாக்கத்துறை பற்றிய ஒரு டேட்டா வெளியாகி இருக்கிறது. என்னன்னா, ஆம் ஆத்மி எம்பி சஞ்சய் சிங் அமலாக்கத்துறை பற்றி ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதற்கு மத்திய அரசு எழுத்துப்பூர்வமாக என்ன பதிலளித்திருக்குன்னு சொன்னால், கடந்த 5 ஆண்டுகளில் அரசியல் தலைவர்களுக்கு எதிராக 132 பண மோசடி வழக்குகள் வந்து பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது.
ம்
அதில் வந்து அந்த வழக்குகளில் பார்த்தோம்னு சொன்னால் 5 வழக்குகள் மட்டும்தான் விசாரணை முடிஞ்சு ஒரே ஒரு வழக்கில் மட்டும்தான் தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த 132 வழக்கு எதுக்காக அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. ஏன்னா ஏற்கனவே பார்த்தோம்னு சொன்னால் இந்த அமலாக்கத்துறை அப்படிங்கிறது ஆரம்பிக்கப்பட்டதற்கு பிறகு அதிகமான அளவுக்கு ரெய்டு நடந்தது மோடியினுடைய ஆட்சி காலகட்டத்தில் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதில் சின்ன தெரு வியாபாரிகள், தரைக்கடை வியாபாரிகளோட போனாங்க.
ஆமாம் ஆமாம்,
விவசாயிகள் வீட்டில் கூட அமலாக்கத்துறை வந்து ரெய்டு போனாங்க சேலம் பக்கம்.
போனாங்க. சேலம் பக்கம் நினைக்கிறேன் வந்து ஒரு விவசாயிகள் இதுக்கு போனாங்க
எல்லாமே இங்கே உள்ள அரசியல் பின்புலம், அரசியல் இவங்களுடைய சொந்த ஆதாய அரசியல் பின்புலங்கள் நிறைய இருக்குது. ஆக்சுவலாக மோடி அரசு வந்த பிறகு இப்போ 5 ஆண்டுன்னு சொல்கிறாங்க, 10 ஆண்டுகளாகவே நீங்கள் கணக்கில் எடுத்துட்டிங்கன்னா இங்கே வந்து அமலாக்கத்துறையால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட மிகப்பெரிய மோசடிகள் இருக்குல்ல. இப்போ விஜய் மல்லையாவுடைய ஒரு 10,000 கோடி 15,000 கோடி மோசடி ஆகட்டும் சரி, பஞ்சாப் நேஷனல் வங்கியினுடைய மோசடி இருக்கு இல்லைங்களா, மெகுல் சோக்சி, நீரவ் மோடி இவங்களுடைய 10,000 கோடி 15,000 கோடி மோசடி ஆகட்டும் சரி, அது இல்லாமல் வந்து இங்கே லலித் மோடிய மோசடி ஆகட்டும் சரி, அமலாக்கத்துறை இங்கே மிகப்பெரிய வழக்குகள்லையுமே கூட தீர்வு கொண்டு வரல. வழக்கு போடுறாங்களே தவிர இவங்க எல்லாம் வெளிநாடுகளில் தஞ்சம் அடைஞ்சிட்டாங்க. அவங்கள மீட்டு கொண்டு வருவதில் இந்த 10 ஆண்டுகளாகவும் முன்னேற்றம் கிடையாது. நாங்கள் ஒரு முறையும் வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் நேரத்துலையோ வேறு ஏதாவது ஒரு அந்தந்த மாநிலங்களில் நடக்கக்கூடிய எலெக்ஷன் டயத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் இந்த விரைவில் பக்கத்திலே போயிட்டோம் பக்கத்திலே போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருப்பாங்க.
சொல்லுவாங்க.
ஆனால் தீர்வு எட்டப்படவில்லை அப்படிங்கிறது தான்.
அதாங்க இப்போ மோடி அரசு வந்ததற்கு பிறகு இந்த 10 ஆண்டுகள் அமலாக்கத்துறையோட ரெய்டுகள் இருக்கு இல்லையா, அந்த ரெய்டுகள் அமலாக்கத்துறை அதுக்கு முன்னால் அமலாக்கத்துறை ஆரம்பிக்கப்பட்ட காலகட்டம் இருக்கு இல்லையா, அதில் நடந்த ரெய்டுகளோட பல மடங்கு கிட்டத்தட்ட 3000 ரெய்டுகள் நடத்தப்பட்டிருக்கிறது.
ஆமாம் ஆமாம்
அந்த 3000 ரெய்டுகளில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகள்ங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு.
கருவு
அதுலேயும் விசாரணை முடிந்து தீர்ப்பு வந்ததுங்கிறது இன்னுமே குறைவு.
குறைவு.
அதான் இது வெறுமனே பண மோசடி வழக்கு மட்டும், அதை தாண்டியும் பல வழக்குகள் அப்படி தான் இருக்கிறது. அந்த அமலாக்கத்துறை ரெய்டுகள் என்பது இரண்டு நோக்கங்களுக்காக தொடர்ச்சியாக பயன்படுத்தப்பட்டு வந்தது.
ஆமாம்,
ஒன்று என்னன்னா, தங்களுடைய அரசியல் எதிரிகளை பழிவாங்குவதற்காக, எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களை பழிவாங்குவதற்காக, கடைசியாக அரவிந்த் கெஜ்ரிவால்.
நிச்சயமா
அதே மாதிரி கூட்டணி கட்சிகள் கூட்டணி விட்டு வெளியில போகாமல் இருக்கிறதுக்கு மிரட்டுறதுக்கு, எதிர்கட்சி கூட்டணிகளை உடைப்பதற்கு, இதுக்கு ஒரு பக்கம்.
எல்லாத்துக்கும் நடக்குது.
இன்னொரு பக்கம் தொழில் நிறுவனங்களை மிரட்டுவதற்கு, தொழில் நிறுவனங்களை மிரட்டி தேர்தல் நன்கொடை வசூலிப்பது, அதுக்காக தான் அதை பண்ணிட்டு இருந்தாங்க தொடர்ச்சியாக ரெய்டுகள்.
வாங்கியிருக்காங்க, வசூலிச்சிருக்காங்க, பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் இப்போ இந்த டெல்லி இப்போ நாடாளுமன்றத்தில் வந்து ராகுல் காந்தி வந்து மிகப்பெரிய குற்றச்சாட்டு வச்சார். இந்தியாவில் வந்து ஒரு 5 மிகப்பெரிய முதலைகளை வந்து நம்ம வந்து சந்திக்க வேண்டியிருக்குது. அவங்கள அந்த வியூகம், சக்கர வியூகம், அந்த சக்கர வியூகத்தை உடைச்சாதான் நம்ம வந்து இந்தியா மக்களுக்கு வந்து ஒரு சிறந்த விடுதலையை கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு அம்பானி, அதானி, மோடி, அஜித் தோவல் அப்படிலாம் அப்படி ஒரு சர்க்கிளை போட்டிருந்தார். இதை சொன்னதற்காகவே அவர் மேலே அமலாக்கத்துறை ரெய்டு வரும் அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டையும் அவர் parliament டில் பதிவு செய்கிறாருங்கிறதான் நமக்கு சமீபத்திலையும் பார்க்குறோம். நீங்கள் சொன்ன மாதிரி எதிர்க்கட்சிகளை மிரட்டுவதற்கு, எதிர்க்கட்சிகளை வாயை அடைப்பதற்கு அமலாக்கத்துறை போன்ற நிறுவனங்களை வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான்
அதனால தான் மக்களுமே என்னென்னா, ஒரு பீரியடில் வந்து ஒரு ரெய்டு வருதுன்னா ஐயோ ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்காரு போல இருக்குன்னு இருந்தது. அதுக்கப்புறமே வந்து டெய்லி காலைல 3 ரெய்டுனா சரி ஓகே, இவங்க வந்து வேணும்னே பழி வாங்குறதுக்காக தான் பண்ணுறாங்க அப்படிங்கிறதை மக்களுமே புரிந்து கொண்டார்கள் அப்படிங்கிறது தான் இதன் மூலமாக தெரிய வருகிறது.
புரிய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ உண்மையிலே இந்த பொருளாதார குற்ற விசாரணைகள் இருக்கு இல்லைங்களா, இது வந்து நேர்மையாக முன்னெடுக்கப்படலை அப்படிங்கிறது தான் கடந்த 10 ஆண்டுகளில் நம்ம பார்க்கக்கூடிய புள்ளி விவரங்கள்.
bangladesh பிரச்சனை என்பது இன்னும் ஓயவே இல்லை. sheikh hasina அவர் வந்து இப்போ வந்து பார்த்தோம்னா இந்தியாவை தாண்டி இங்கிலாந்து, america போன்ற ஏதாவது ஒரு ஐரோப்பிய நாடுகளில் தஞ்சமடைவது அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் வந்து இன்னுமே அவங்களுக்கான ஒரு கிரீன் சிக்னல் விழலை. அதனால இந்தியாவில் இப்போதைக்கு இருக்கிறாங்க. அந்த பக்கம் பார்த்தோம்னு சொன்னால் வந்து sheikh hasina வந்துடைய கட்சியை சேர்ந்த பலருடைய உடைமைகள் வந்து சூறையாடப்படுகின்றன. ஒருத்தருடைய hotel வந்து நட்சத்திர hotel வந்து தீ வைத்து எரிக்கப்பட்டதில் வந்து 20க்கும் மேற்பட்டவர்கள் அதில் வந்து இறந்து போயிருக்கார்கள். அதில் உண்மை வருத்தத்தக்கது.
இந்தியாவோட, ஆமாம், உண்மையிலே இந்தியாவோட கலாச்சார மையம்னு சொல்லிட்டு அங்கே இந்திய அரசு நிர்வகிக்கிற ஒரு கலாச்சார மையம் இருக்குது, இந்திரா காந்தி கலாச்சார மையம்ட்டு, அதையும் தீ வைத்து கொளுத்தப்பட்டிருக்குது. இப்படின்னு கலவரங்கள் ரொம்ப மிகப்பெரிய அளவில் இருந்துகிட்டு இருக்கு.
இப்போதைக்கு இந்த முகமது யூனுஸ் அப்படிங்கிறவரை வந்து வங்காளதேசத்துடைய பிரதமராக மாணவர் அமைப்புகள் ஏற்றிருக்கிறார்கள்.
ஆமாம்
அவர் வந்து பொருளாதாரத்துக்கான நோபல் பரிசை பெற்ற ஒரு பொருளாதார நிபுணர்.
ஆமாம், பெற்றவர்.
இப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் வந்து இங்கே தமிழ்நாட்டுக்கும் தொடர்பு இருக்கிறது, வங்காளதேசத்துக்கும் அதுக்கும்.
ஆமாம், முக்கியமாக வந்து என்னென்னா திருப்பூர் பின்னலாடை தொழில் இருக்கு இல்லைங்களா, திருப்பூர் பின்னலாடை தொழிலை நம்பி வந்து தமிழ்நாடு மிகப்பெரிய வளர்ச்சி கண்டது. குறிப்பாக வந்து குட்டி ஜப்பான்னு வந்து திருப்பூரை சொல்லுவோம். இந்த திருப்பூர் பின்னலாடை உற்பத்தி மிகப்பெரிய தேக்கத்தை கண்டதற்கு வந்து முக்கியமான காரணம் வங்கதேசத்தினுடைய பின்னலாடை தொழில். வங்கதேசத்தினுடைய பின்னலாடை தொழிலும் கிட்டத்தட்ட திருப்பூர் நிலைமைக்கு தான் இருந்தது. ஆனால் இங்கே அந்த கடந்த 10 ஆண்டுகளில் பிஜேபி அரசு வந்த பிறகு இந்த வங்கதேசத்துக்கான பின்னலாடை மூலப்பொருட்கள் ஏற்றுமதி செய்வதற்கெல்லாம் அதுக்கான அனைத்து வரி சலுகைகளும் கொடுக்கப்பட்டன. வங்கதேசத்துக்கான பின்னலாடை தொழிலுக்கு மூலப்பொருள் அனைத்தும் இந்தியாவில இருந்து தான் போகுது.
பின்னலாடைக்கு மட்டும் கிடையாது, பொதுவாகவே எல்லா தொழில்துறைக்குமான மூலப்பொருட்கள் எல்லாமே இந்தியாவிலேருந்து தான் வங்கதேசத்துக்கு போகுது. அதில் பின்னலாடைக்கான மூலப்பொருள் அங்கே போகுது. ஏற்றுமதிக்கு வரி கிடையாது, இறக்குமதிக்கு வரி கிடையாது. அங்கேருந்து துணி நெய்யப்பட்டு இந்தியாவுக்குள்ளே வரும்.
ம்.
இப்படியான நெருக்கடி இருந்து இப்படி சலுகைகள் கொடுத்ததுனால என்னென்னா திருப்பூருடைய பின்னலாடை பிஸ்னஸ் மொத்தமாக கிட்டத்தட்ட கவிந்து விட்டது.
பாதிக்கப்பட்டது.
நீங்கள் வந்து america, ஐரோப்பிய நாடுகள், அதாவது திருப்பூர் வந்து எதை சார்ந்து இருக்கோ அந்த நாடுகளுடைய மார்க்கெட் எல்லாமே வங்கதேசம் பிடிச்சிக்கிட்டு அப்படிங்கிறது தான். இந்த சூழலில் தான் திருப்பூரில் உள்ள பின்னலாடை உற்பத்தியாளர்கள் எல்லாமே வங்கதேசத்துக்கான சலுகைகளை நிறுத்த வேண்டும்னே போராடினாங்க.
ம்.
அப்படியான ஒரு இந்த நெருக்கடியில் வந்து மோடி அரசாங்கம். ஆனால் இன்னொன்று என்னென்ன கேட்டிங்கன்னா, பனியனில் உள்ள நமோ என்கிற அந்த பிராண்ட் வந்து திருப்பூரில் தான் உற்பத்தி செய்யப்பட்ட அந்த பனியனத்தை நான் அணிகிறேன்னு சொல்லிட்டு திருப்பூர்லேயே வந்து பேசினார்.
ஓ. ம்.
ஆனால் திருப்பூரை காலி பண்ணதே வந்து மோடி தான் அப்படிங்கிறது தான்.
மோடி தான்.
அதுக்கு எதிராக திருப்பூர்லேயும் வந்து வரிச்சலுகைகளை குறைக்க வேண்டும், ஏற்றுமதியை குறைக்க வேண்டும்னு சொல்லிட்டுலாம் போராடி இருக்காங்க. இந்த போராட்டம் மோடிக்கு எதிராக திரும்ப வேண்டிய போராட்டம். இப்போ அண்ணாமலை என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வங்கதேசத்தில் தான் வந்து உள்நாட்டு கலவரம் நடக்குது, அப்போ பின்னலாடை தொழில்துறையிலெல்லாம் திருப்பூருக்கு கொண்டு வரணும், அப்படி அதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு முயற்சி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக விடுறாரு. தொழிலை காலி பண்ணிட்டு ஊரை காலி பண்ணிட்டு நீ அங்கேருந்து எடுத்துகிட்டு வாங்குற, நீ ஏன் வெளிநாட்டுக்கு போய் தொழில் பிஸ்னஸ் கொண்டு போகிறீங்க அப்படின்றாரு.
ம்.
வெளிநாட்டுக்கு மூலதனம் திரட்டுவது என்பது அனுமதிக்கப்பட்டது. இந்திய அரசாங்கமே இப்போ வந்து FDI வந்து வெளிநாட்டு அந்நிய முதலீட்டாளர்கள் ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால இந்தியாவோட பொருளாதார வளர்ச்சி தேக்கம் இருக்குதுங்கிறத கூட சமீபத்தில் பட்ஜெட்டுகளை நம்ம பார்த்தோம்.
ஆமாம்.
அப்போ அந்நிய முதலீடை திரட்டுவது என்பது ஒன்றிய அரசுக்குமான செல்வாக்கும் இருக்குது, மாநிலங்கள் அவங்களுடைய தொழில்துறையை உயர்த்தி கொள்வதற்கு, தொழில்துறை வளர்ப்பதற்கு அந்நிய முதலீடு திரட்டலாம் அப்படிங்கிறது இருக்குது. அப்படி என்ன இன்னும் சொல்லப்போனால் சமீபத்தில் டேட்டா இந்திய அளவில் தொழில்மயமாக்கப்பட்ட நகரங்கள் தமிழ்நாட்டில் தான் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற தகவல்கள் இருக்குது. அப்படி தொழில்துறைக்கு நாம் நிறைய முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்கோம். இந்த நேரத்தில் வந்து வங்கதேசத்துக்கான தொழில்துறை இங்கே கொண்டு வரணுங்கிறது தான். நீங்கள் காலி பண்ணதே நீங்கள் தான். இந்த பக்கம் வந்து கதவை திறந்து விட்டுட்டு இந்த பக்கம் வந்து பின்னாடி வந்து கதவை திறந்து பண்ணுற வேலையை கிள்ளி விட்டு ஆடுறது.
ம். தொட்டிலையும் கிள்ளி விட்டு விட்டு துரோகத்தையும் செய்து விட்டு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
உள்நாட்டு குழப்பம் இருக்கிற நேரத்தில் அங்கே இருக்கிற தொழில் நிறுவனங்கள் யாரும் திரும்ப இங்கே வர்றதுக்கான சாத்தியம் கிடையாது. ஏன்னா அங்கே வந்து அந்நிய முதலீடுங்க வந்து வங்கதேசத்துக்கு கிடையாது. இந்தியாவிலேருந்து போன முதலீடு தான் அங்கே இருக்க தவிர அந்நிய முதலீடுங்கிறது ரொம்ப குறைவு. அந்த வகையில் நாம் இது திரட்டுறதா அங்கே உள்ள தொழில் நிறுவனங்கள் எப்படி சூழல் அமையுங்கிறது நாட்கள் ஆகும். இந்த நேரத்தில் அண்ணாமலையான இந்த மாதிரியான வந்து குசும்பு வேலைகள்ங்கிறதெல்லாம் ஒரு அபத்தமான இதுதான் நம்ம பார்க்குறோம்.
கண்டிப்பாக.
ஒலிம்பிக்கினுடைய தங்க பதக்க கனவு பறிபோனதிலிருந்து நம்ம தமிழ்நாட்டினுடைய தொழில் வளர்ச்சி பறிபோனது வரைக்கும் இன்னைக்கு உள்ள ஷோவில் நம்ம பேசியிருக்கிறோம்.
எல்லாமே துரோகங்கள் தான்.
துரோகங்கள் தான், துரோக பட்டியல் தான் நிறைய இருக்குது அந்த வகையில். ஸோ ஒலிம்பிக்கினுடைய உண்மை
பதக்கப்பட்டியல் கம்மியாக இருக்குது, துரோகப்பட்டியல் அதிகமாக இருக்குது.
அதிகமாக இருக்குதுங்கிறது தான். ஒலிம்பிக்கினுடைய அந்த வீராங்கனைக்கு பின்னாடி நாம் நிற்கிறோம் அப்படிங்கிறத அந்த நிகழ்ச்சியில் பதிவு செய்கிறோம் அப்படிங்கிறது ஒன்று.
கண்டிப்பாக vinesh phogat.
அது மாதிரி வந்து வங்கதேசத்தினுடைய கலவரங்கள் அங்கே ஒரு சுமூக நிலை எட்டப்படணுங்கிறதும் அனைத்து மக்களுடைய விருப்பமாக இருக்கிறதுங்கிறதையும் நம்ம இந்த நிகழ்ச்சி மூலம் தெரிவிச்சுக்கலாம் அப்படிங்கிறதா. இந்த நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களை நாங்கள் தொடர்ந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம நிகழ்ச்சியினுடைய விவாதங்கள் தாண்டி அதில் வர்ற கருத்துக்கள் வெவ்வேறு அரசியல் விவாதங்களுமே கூட அந்த நிகழ்ச்சி நம்ம கருத்துக்களில் போடுறாங்க.
கண்டிப்பாக
ஸோ இப்படி ஒரு ஆரோக்கியமான சூழல் இருக்கிறது எங்களுக்கும் மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த நிகழ்ச்சியில் வேறு என்னென்னலாம் நம்ம பேசலாம் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து குறிப்பு கமெண்ட்டில் கொடுக்குறோங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியை கவனித்து எங்களுக்கு ஆதரவு தாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இந்த ஷோ மூலமாக கேட்டுக்கிறோம். தொடர்பில் இருப்போம். நிகழ்ச்சியை வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி Modern Tamilnadu யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.